ஹலோ மக்களே, நம்ம இங்கே வந்து சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலில் வந்திருக்கிறோம். நீங்கள் எங்கேயும் பார்க்காம அற்புதமான மண் பானை சமையல் வந்துட்டு ஹோட்டலில் தான் பார்த்துருப்பீங்க. அதுக்குண்டான வெசல்ஸ் வந்துட்டு ரெடிமேடாக இங்கே அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஜென்ரலாக நீங்கள் வந்துட்டு வெசலில் பண்ணுறதுக்கும் இதுக்கும் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம். இந்த மண்பானையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அஞ்சு ஆறு மணி நேரம் வந்துட்டு இந்த பாத்திரத்தில் சூடு போகாது. ப்ளஸ் வந்து டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். அவங்க என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் வச்சுருக்குறாங்க அவங்ககிட்ட பேசலாம் வாங்க.
வணக்கங்க, நான் மகாலட்சுமி. அகமகிழ்ன்ற ஒரு நிறுவனத்தை நான் ரன் பண்ணிட்டு வரேன். அதில் வந்துட்டு முழுக்க முழுக்க கிளே குக்கிங் வெசல்ஸ் மட்டும்தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த தடவை வந்துட்டு விளக்குகளும் கூட சேர்ந்து வந்திருக்குது. இந்த மண்பாண்ட பொருட்கள்லாம் வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருவள்ளூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி அப்படின்ற இடத்துல சில இடங்கள்ல இருந்துட்டு எங்கெங்கெல்லாம் வந்துட்டு பொருட்கள் வந்துட்டு தரமாக சிறப்பாக இருக்கும் அங்கேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குறோம். எங்களுக்கு கொடோன் வந்துட்டு போரூர், தாம்பரம் இது ரெண்டு இடத்துல எங்களுக்கு கொடோன் இருக்குது. இங்கேருந்து சென்னை முழுக்க நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன விதமான பாத்திரங்கள் நீங்கள் கிட்ட வச்சிருக்கிறீங்க, என்னெல்லாம் செய்யலாம்?
முக்கியமாக வந் முக்கியமாக வந்துட்டு குக்கிங் வெசல்ஸ் தான். குக்கிங் வெசல்ஸ் தான் நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்குறோம். அந்த குக்கிங் வெசல்ஸ்லேயே வந்துட்டு கருப்பும் இருக்குது, நார்மல் எப்போது ரெகுலராக கிடைக்கிற ரெட் கலரு.
ரெகுலருக்கும் கருப்புக்கும் என்ன வித்தியாசம்?
சிகப்பு வந்துட்டு ஒன்றரை நாள் வந்துட்டு சுள்ளையில் போடுவாங்க. கருப்பு வந்துட்டு ரெண்டு மூணு நாள் வந்து சுள்ள போடுவாங்க. அந்த சுள்ள போடுறதுல என்னென்னா இன்னும் கொஞ்சம் கருக்கு, நெல் கருக்கு அதெல்லாம் போட்டு புகை மூட்டி அதை கருப்பு ஏற்றி அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ வந்து அந்த அந்த விசில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல திக்காகவும் இருக்கும், சீக்கிரம் வெடிப்பு விழாது. சீசனிங் வந்துட்டு ஒரு ரெண்டு நாளில் சீசனிங் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
எதுக்காக இந்த தயாரிப்பு வந்து மக்களுக்காகவும் உங்களுக்காகவும் நீங்கள் விரும்புனீங்க? ஏன் இந்த தயாரிப்பை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நீங்கள் நினைச்சீங்க?
ஆக்சுவலி எனக்கு வந்து இயற்கை சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசை. விவசாயம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் வந்துட்டு நமக்கு பெருசாக நிலம்னு ஒன்றும் கிடையாது. ஸோ இயற்கை சார்ந்த விஷயம்னும் போது எனக்கு இந்த மண் சார்ந்த பொருளில் எனக்கு அந்த கிளே பாட்ஸ் எடுக்கணும்னு ஆசை இருந்தது. ஸோ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நான் இந்த கிளே பாட்ஸ் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன். இதில் வந்துட்டு இது செய்யும்போது ரொம்ப உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. உணவு நல்லா ச சரிவிகிதமாக அது வேக வைக்கப்படுது. தண்ணியில் நிறைய மினரல்ஸ் கொஞ்சம் இதில் ஆட் ஆகுது. ஸோ இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விஷயம் பண்ணும்போது.
சரி, உங்களை பார்க்கணும், உங்கள் பொருளை வாங்கணும்னா எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
என்னோட contact number eight nine three nine seven double two six zero one. இது என்னோட காண்டாக்ட் நம்பர். நீங்கள் இதில் காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நான் கடைகளுக்கும் கொடுத்துட்ருக்கிறேன், ரீட்டைலும் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ என்ன நாங்கள் போரூரில் இருக்கிறேன். போரூர் பக்கத்தில் இருக்கிற டென் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுத்துருவேன். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டன்சோலியோ வேறு எப்படியோ டோர் டெலிவரி வேறு எப்படியோ ஒன்று கொடுக்கலாம்.
முதல் ஒரு ஒரு மாசமும் இந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க இல்லையா?
ஆமாங்க, எவ்ரி மந்த் ஃபர்ஸ்ட் வீக் வந்துட்டு எங்கள் ஒய்எஃப்எம் நடத்துகிற இந்த சந்தைக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இங்கே வந்து ஆமாம், இங்கே வந்து நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம்.
இங்கேயும் உங்களை வந்து பார்க்கலாம்,
இது இல்லாமல் வேறு நாட்களில் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம், நாங்கள் கொடுப்போம்.
உங்கள் ஆஃபீஸ்க்கும் வந்து பார்க்கலாம், உங்கள் கொடோனுக்கும் வந்து பார்க்கலாம் இல்லையா?
தாராளமாக வரலாம், தாராளமாக தாராளமாக.
நன்றி.
தேங்க்யூங்க. Thank you sir.